எனக்கு ஒரு முழுமையான உண்மையான KP ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை வந்து பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா வக்கரம். இந்த வக்கரம் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பாரம்பரிய ஜோதிடம், நாடி ஜோதிடத்துல எல்லாமே வந்து பார்த்தோம்னா இந்த வக்கரத்தை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த உண்மையான KP ஜோதிடத்தில் இந்த வக்கரத்தை எப்படி பயன்படுத்துவோம் அப்படின்ட்டு நிறைய நபர்கள் நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணியெல்லாம் கேட்டாங்க, நீங்கள் வந்து எப்படி இந்த வக்கரத்தை வந்து பயன்படுத்துவீங்க, அது சார்ந்த கேள்விகள் எல்லாமே வந்து கேட்டாங்க. சரி, அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஏன் அப்படின்னா நிறையா வந்து கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய பழைய புத்தகத்தில் இந்த வக்கரம் சார்ந்த வகையில் வந்து தகவல் வந்து நிறையா விதமாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அப்ளை பண்ணி பார்த்தோம்னா வந்து நிறையா பலன் வந்து சரியாக வராமல் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, அவர் பழைய கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் வக்கரமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து திருமணமே நடக்காது. அதே மாதிரி வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் வக்கரமாக இருந்துச்சுன்னா வந்து அந்த ஜாதகருக்கு வந்து குழந்தையே பிறக்காது. அது மாதிரி வந்து நிறைய ரூல் எல்லாமே வந்து அந்த பழைய புத்தகத்தில் இருக்கும். நிறைய நபர்கள் அந்த பழைய புத்தகத்தை எல்லாமே படிச்சுட்டு அதில் வந்து வக்கரத்தை பற்றி இப்படிலாம் போட்டு இருக்கிறதால வந்து நிறையா பேருக்கு வந்து நிறையா குழப்பம். இப்போ நாங்கள் வந்து எப்படி பயன்படுத்தின்னு இருக்கோம், குருஜி அவர்களை வந்து எனக்கு அதாவது எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்ற விஷயத்த தான் வந்து இந்த பகுதியில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஆய்வுக்காக வந்து ஒரு ஜாதகத்தை நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அதாவது என்னென்னா, இந்த ஜாதகத்தில் வந்து வக்கரம் வந்து புதன் வக்கரமாக இருப்பார், இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா சனி வக்கரமாக இருக்கும், குரு வக்கரமாக இருக்கும். மற்றபடி யூரனஸ் நெப்டின்லாம் விட்டுடலாம். புதன், சனி, குரு இந்த மூணு கிரகம் வந்து வக்கரமாக இருக்குது. இப்போ பழைய ரூல் படி நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு குழந்தை பிறப்பை பற்றியே பார்க்குறோம் அப்படின்னா, ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம் ராகு. இந்த ராகு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு மிதுன ராசியில் ராகு விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றது குருவுடைய நட்சத்திரம். இப்போ நம்ம குருவை வச்சு தான் பலன் பார்க்க போகிறோம், குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படின்ற ஆப்ஷனுக்கு. ஆனால் குரு பார்த்தோம்னா ஜாதகப்படி வந்து இங்கே வக்கரமாக இருக்குது. சரிங்களா? ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் வக்கரம் அப்படின்ற போது வந்து பழைய ரூல் பழைய புத்தகத்தெல்லாம் பார்த்தோம்னா நின்ற நட்சத்திரம் வக்கரமாக இருக்கிறதால குழந்தையே வந்து பிறக்காது அப்படின்ற மாதிரி வந்து அந்த ரூல் இருக்கும். பட் அப்படி எடுத்துக்க வேணாம்.
இப்போ நாங்கள் எப்படி இந்த வக்கரத்தை பயன்படுத்துகிறோம், நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எங்கள் குருஜி வந்து எப்படி இந்த வக்கரத்தை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அதாவது என்னென்னா, பிறப்பு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஜாதகம், சரிங்களா, ஒரு பர்த் டீட்டெயில்ஸ் அடிப்படையில் கணிக்கப்பட்ட இந்த பிறப்பு ஜாதகத்துக்கு வக்கரமே வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? எந்த கிரகம் ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் வக்கரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஏழாவது வீட்டு உபநட்சத்திரமே வக்கரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம் வக்கரமாக இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து பிறப்பு ஜாதகத்துக்கு நீங்கள் வந்து வக்கரம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஃபஸ்ட்டு விஷயம் குருஜி அவர்கள் சொல்லி கொடுத்தது. ரெண்டாவதாக, இந்த வக்கரத்தை எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா பிரசன்ன ஆருடத்துக்கு பயன்படுத்தலாம். இப்போ பிரசன்ன ஆருடத்துக்கு பயன்படுத்தலாம்னா எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிரசனம் கணிக்கிறோம். அதாவது என்னென்னா, இந்த பிரசன்ன ஆருடத்தில் வந்து ரெண்டு வகையில் இருக்குதுங்க. சரிங்களா? ஒரு ஷார்ட் டைம் ஈவெண்ட்டு. ஒரு ஷார்ட் டைம் ஈவெண்ட்னா என்னென்னா, ஒரு கிரிக்கெட் பிரசனம் போடுறோம், இன்றைக்கி வந்து இந்திய அணி வெற்றி அடையுமா அப்படின்னு ஒரு பிரசனம் போடுறோம். அல்லது வந்து நான் நாளைக்கு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன், அந்த இன்டர்வியூவில் எனக்கு வேலை கிடைக்குமா. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா, எனக்கு ஒரு ஒரு வாரத்தில் ஒருத்தர் காசு தரேன்னு சொல்லியிருக்காரு, அவர் கொடுப்பாரா. இது மாதிரி வந்து ஒரு ஷார்ட் டைம் ஈவெண்ட்டுக்கு, சரிங்களா, ஒரு குறுகிய காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு மட்டும் வந்து வக்கரத்தை பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து நாளைக்கு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாருன்னா, அதுக்கு நம்ம பிரசன்ன ஆருடம் கணிக்கிறோம். அந்த பிரசன்ன ஆருடப்படி வந்து பார்க்குறம்போது அந்த லக்னத்துடைய உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் வக்கரமாக இருக்குது அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வேலை கிடைக்காது. சரிங்களா? அந்த வக்கரத்துடைய பயன்பாடு பிரசன்னத்தில் தான் பயன்படுத்தணும். அதுவும் பிரசன்னத்தில் ஒரு ஷார்ட் டைம் ஈவெண்ட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதே வந்து ஒரு பெரிய ஈவெண்ட், லாங் டைம் ஈவெண்ட், அதாவது என்னென்னா, ஒருத்தர் வந்து பிறப்பு ஜாதகம் இல்லாமல் எனக்கு வந்து பிரசன்னம் பார்த்து சொல்லுங்க, கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுங்க. அந்த இன்சிடெண்ட்டுக்கு நம்ம வந்து ஜாதகப்படி இல்லாமல் பிரசனம் கணிக்கிற போது அந்த உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் வக்கரமாக இருக்குது, கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு லாங் டைம் பெரிய ப்ராசஸ். சரிங்களா? அந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து நம்ம திருமணம் நடக்காது அல்லது குழந்தை பிறக்காது அப்படின்னு வந்து நம்ம சொல்லக்கூடாது. எப்பயுமே இந்த வக்கரத்துடைய பயன்பாடு ஒரு சின்ன ஈவெண்ட்டுக்கு, நாளைக்கு ஒரு விஷயமோ அல்லது ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கக்கூடிய சம்பவமோ அல்லது ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கு மட்டும் லக்னத்துடைய உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் வக்கரமாக இருந்தால் அந்த சம்பவம் நடக்காது. இது ஃபஸ்ட்டு விஷயம். சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு ஷார்ட் டைம் ஈவெண்ட்டில் லக்னத்துடைய உபநட்சத்திரம் வக்கரமாக இருக்குது, சரிங்களா, ஆனால் நின்ற நட்சத்திரம்லாம் வக்கரமாக இல்லை, உபநட்சத்திரம் மட்டும் வக்கரமாக இருக்குது அப்படின்னா அந்த உபநட்சத்திரம் வக்கரமாக இருந்தால் ஒரு தற்காலிகமான ஒரு தடை. சரிங்களா? அந்த உபநட்சத்திர கிரகம் வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? பேசிக்காக இந்த பகுதியில் நான் சொல்ல வந்த விஷயம் அதுதான். ஏன்னா நிறைய நபர்கள் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த வக்கரத்தை வந்து எப்படி பயன்படுத்துவீங்க, ஏன்னா பழைய புக்கில் வந்து நிறையா வந்து இந்த வக்கரத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. திருமணம் நடக்காது, குழந்தை பிறக்காது, இதெல்லாம் வந்து வக்கரமாக இருந்தால் அப்படி நடக்காது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை போடணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை பதிவு செஞ்சேன். ஃபைனலாக சொல்கிற விஷயம், பிறப்பு ஜாதகத்துக்கு நூறு சதவீதம் வக்கரத்தை நம்ம பயன்படுத்தக்கூடிய KP அஸ்ட்ராலஜியில் பயன்படுத்துறது இல்லை, சரிங்களா? அதனால் நீங்கள் பயன்படுத்த வேணாம். இது ஃபஸ்ட்டு விஷயம். எப்போ வக்கரத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா பிரசன்னத்துக்கு பயன்படுத்துங்க. இது ரெண்டாவது விஷயம். பிரசன்னத்துலேயும் ஒரு ஷார்ட் டைம் ஈவெண்ட், ஒரு குறைஞ்ச காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம், அதாவது ஒரு இன்டர்வியூ போகிறதோ அல்லது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே, அது ஒரு மாதத்துக்குள்ளே வந்து எனக்கு ஒரு வேலை கிடைக்குமான்னு கேட்குறதோ, அல்லது வந்து நான் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணின்னு இருக்கேன், இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு போக முடியுமான்னு கேட்குறதோ, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டைம் ஈவெண்ட், ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நடக்கக்கூடிய ஈவெண்ட்டுக்கு மட்டும் இந்த வக்கரத்தை பயன்படுத்துங்க. அதே வந்து ஒரு லாங் டைம் ஈவெண்ட், எனக்கு வந்து திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு பிரசன்னாரணம் கணிக்கிற போது அதுக்கு வக்கரமாக இருந்தாலுமே கூட நீங்கள் அதை வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? உப நட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் வக்கரமாக இருந்தால் நிரந்தரமான தடை ஷார்ட் டைம் ஈவெண்ட்டுக்கு, சரிங்களா? அதே உப நட்சத்திரம் மட்டும் வக்கரமாக இருந்துச்சுன்னா ஒரு தற்காலிக தடை, உப நட்சத்திரம் வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் அந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.